அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்கிறோம். அது என்ன குரு பெயர்ச்சி திடீர்னு புதுசா? குரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு அதிசார பயிற்சியாரு. இது எப்பயாவது வருடத்திற்கு மூன்று வருடத்திற்கு ஒரு வாட்டி நடக்கும். எப்பவுமே மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூமியோட சுழற்சிக்கும் குருவோட சுழற்சிக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்படும். அந்த வித்தியாசம் ஏற்படும் போதுல குரு பகவான் அதிசாரம் வாங்கி முன்னாடி போவார். இது மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்பவுமே நடக்கும். அந்த மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா நம்ம லீப் இயர் பார்க்கிறோம்ல, பூமியை பொறுத்தவரையும் நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இயர். அது மாதிரி ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த உபய ராசிகள்ல இருக்கும் போதுல மட்டும் குரு பகவான் அதிசார பயிற்சி அடைவார். அதே மாதிரி திரும்பி வக்ரமாகி பின்னாடி அதே ராசிக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வருவார். அந்த இயல்பு நிலையானது எப்ப நடக்க போகுது? இப்ப அதிசாரம் ஆகிறாருனாவே அப்ப வக்ரமும் ஆகிறாருன்னு அர்த்தம். இந்த அதிசாரம் எப்ப நடக்குதுன்னா ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி நடக்குது. அதே மாதிரி ஐப்பசி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அங்கே வக்ரம் இல்லாம நீட்டா இருக்காரு, உச்ச நிலையில நல்லா இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வக்ரம் ஆகுறாரு. வக்ரமாகி திரும்பவும் கார்த்தி இருபதுக்கு அப்புறம் மிதுன ராசிக்கே வர்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துடுறாரு, அப்புறம் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வர்றாரு. வேற எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரே ராசிகளுக்குள்ள இது வரும். ஆனா இப்பதான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறுற அமைப்பு. அப்படி மாறும் போதுல எப்பவுமே வக்ர பயிற்சிக்கு மட்டுமே வேதியா போடுறவங்க இந்த காலகட்டத்துல வக்ர பயிற்சிக்கு தனியா போடுவாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு தனியா போடுவாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாலாம் போடல, ஒரே வீடியோ ஃபுல் வீடியோவா போடுறோம். வக்ரத்துக்கும் இதே தான், அதே மாதிரி உச்சம் பெற்ற பலனுக்கும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரே அடியா வக்ரமா ஒரே அடியா பேசிட போறோம். சரிங்களா? இப்ப இந்த குரு உச்சமாகி திரும்ப வக்ரம் பெற்று ராசிக்கு வரனால எந்தெந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்துல ஐப்பசி ஒன்னாம் தேதி நல்ல சுபிட்சமா இருக்கும். ஐப்பசி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். ஒரு டாப் கியர் போட்டு எல்லாத்தையுமே தூக்கி விடுற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா தங்கத்தோட இது பண்ற முதலீடு எல்லாமே நல்லா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஆஹ் மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி அப்படி கொடுக்கும். வக்ர நிம் ஆகும் முதல்ல என்ன ஆகும், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்குற மாதிரி கொடுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு பத்து ரூபாய் கொடுத்துட்டு புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அரசாங்கமே ஏதோ ஒரு ஸ்கீமை உங்களுக்கு நல்ல ஸ்கீமை, வேலிட் ஸ்கீமை கொண்டு வரும், உங்கள் நல்லதுக்காண்டி கொண்டு வரும், உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி கொண்டு வரும் இந்த ஐப்பசி ஒன்னாம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு அக்டோபர் பதினெட்டு. அதே மாதிரி அக்டோ ஐப்பசி இருபத்தி அஞ்சு வரையில, அதாவது நவம்பர் மாசத்துல வந்துடும் அந்த டைமிங். அந்த நவம்பர் மாசத்துல எட்டாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகுறதுனால அந்த ஸ்கீம் அப்படியே புடுங்குறதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சோ எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு போய் லாக் ஆயிராதீங்க.
இது பொதுவா உலக ரீதியா பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியா சொல்றோம். ஆனா உலக ரீதியா மக்களை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல. ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி போய் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை திரும்பி உங்கள்ட்ட இருந்து புடுங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியோட ஒரு ஷார்ட்டான இது. அந்த ஷார்ட்டான இதை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு எதை எதை கொடுத்துட்டு எதை எதை புடுங்க போறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசியில இருக்கிற குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஐப்பசி ஒண்ணுல இருந்து ஐப்பசி இருபத்தஞ்சு வரையும் உச்ச நிலையில இருக்கார். அதே ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கார்த்திகை இருபது வரையும் அங்கே உச்ச நிலையில இருக்கார். அதுக்கப்புறம் திரும்ப ராசிக்குள்ளே வக்ரமாகி வர்றார். இத்தனை நாள் உங்களுக்கு கிடைச்ச எல்லாத்தையும் திடீர்னு ஹைபிக்கு, அதாவது லெவல் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருந்த இடத்துல ஃபைவ்னு இருந்த இடத்துல திடீர்னு லெவல் டென்னுக்கு கொண்டு போயிட்டு திரும்பவும் லெவல் ஜீரோக்கு கொண்டு வர போறார். ஸோ அவசர முடிவுகள் கூடாது. எந்த ஒரு வேலையும் நிறுத்தி நிதானமா பார்க்கணும். குரு உச்சமாகுது, ரெண்டாம் இடத்துல வருது, கைக்கு வர வேண்டிய பணமெல்லாம் வந்துடும், குடும்பம் ஒற்றுமையாயிரும், ஆகா ஓஹோ அப்படி இப்படி நிறைய பேர் பில்டப் பண்ணுவாங்க. குரு வக்ரமாகுது, குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவு, அதாவது குரு உச்சமாகிற வரையும் எந்த பிரச்சனையும் வராது. நான் ஓப்பனாவே சொல்றேன், ஐப்பசி இருபத்தஞ்சு வரையும் ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம், எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் குடும்பத்துக்குள் சண்டை, உங்கள் வாய் தவறி வார்த்தைகளை விட்டதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதுவே கோர்ட்டு கேஸ் லெவல்ல இழுத்துட்டு போகும். கணவன் மனைவியை பிரிச்சு வைக்கும், தொழிலை முடக்கும். வாய் வார்த்தையால மட்டும் வாய் வார்த்தையால மட்டும் இவ்வளவு நடக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா கையாள வேண்டியது உங்க வார்த்தைகள். ஐப்பசி இருபத்தி ஐந்துக்கு பின், அதுக்கு முன்னாடி நான் சொல்லலை. அதே மாதிரி தொழில் ரிலேட்டடா ஒரு நிலையற்ற பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் குரு வக்ரமாகல பத்தாம் அதிபதி வக்ரமாகும் போதுல யாருக்கா இருந்தாலும் நடக்கிற இயல்பு தான். ஸோ ஒரு பேக்கப் ஆப்ஷன் எடுத்து வச்சுக்கோங்க அடுத்த நாலு மாசத்துக்கு. இப்பவே நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த வீடியோ இப்ப பாக்குறீங்கன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு நாள்ல குரு உச்சம் அதிசாரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஐப்பசி இருபத்தஞ்சு வரையும் நமக்கு டைம் இருக்கு. அதுக்குள்ளேயும் ஒரு பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையோ தேவையில்லையோ கையில ஒரு குறிப்பிட்ட தொகை பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்க. யார்கிட்டையும் போய் கேட்கிற மாதிரி சூழ்நிலையில நீங்க இப்ப நிக்க வேண்டாம். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு சிரமம் வரும். அவங்களுக்கு சிரமம் வரும்போது யார்கிட்டயாவது போய் நின்னா இந்த நேரத்துல உதவி பண்ண வர மாட்டாங்க. குரு எப்படி இருக்காரு? நியாயமா இல்ல, சரியா இல்ல, வக்ரம். வக்ரம் பெற்ற குருவை எவரும் நம்ப மாட்டார்கள். அப்படிங்கும்போது உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. நம்பிக்கையற்றவர், நேர்மையற்றவர், நாணயமற்றவர், வாக்கு சுத்தம் இல்லாதவர் அப்படிங்கிற பேரை நிச்சயம் எடுப்பீங்க. இத்தனை வருஷம் நீங்க காப்பாத்தி வச்சுட்டு அந்த கௌரவம் பாழாகும்.
எத்தனை வருஷமோ, பட் இப்ப குரு அவங்க ராசிக்குள்ள இருந்து எட்டு மாசமா உங்களுக்குன்னு ஒரு மரியாதையை கிரியேட் பண்ணியிருப்பீங்க ஆறு மாசத்துல. இந்த ஆறு மாசத்துல கஷ்டப்பட்டு உருவாக்குனதை கொஞ்சம் கொஞ்சமா இழக்கிற சூழ்நிலை வரும். ஸோ அதை கொஞ்சம் கவனமா பாருங்க. அவசரப்பட்டு முக்கியமா யார்ட்டையும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி எதிரிகளால் பல பிரச்சனைகள் உருவாகும். கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பல பிரச்சனைகள் உருவாகும். என்னன்னு சொல்ல போனா மீன ராசி கொஞ்சம் சி மிதுன ராசி கொஞ்சம் மாட்டிக்கிச்சு, இத்தனை நாள் கம்பீரமா இருந்துட்டு இப்ப மாட்டிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும் இதை. காரணம் என்ன, ரெண்டு குரு இருந்து குரு அஞ்சாம் பார்வையா எங்க பாக்குறாரு? ஆறை பார்ப்பாரு, அப்புறம் எட்டை பார்ப்பாரு, அப்புறம் பத்தை பார்ப்பாரு. சோ ஆறும் எட்டும் வேலை செய்தனாவே தொழிலதிபர்கள் கவனம் தேவை. ஒரு வேலை பார்க்குறவங்க வேலை பார்க்கறவங்களுக்கு நல்லா இருக்கும், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சொந்த தொழில் போட்டு முதல் பாட்டு பண்றவங்களுக்கு ரொம்ப பாதிக்கும், குடும்பத்தை பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வேலையை பார்க்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் பாதி வேலை பார்க்குற இடத்துல மதிப்பு மரியாதை கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் பீக்ல எகிரி நிற்கும். என்னன்னு சொல்ல போனா ப்ரொமோஷன் நிச்சயம் கிடைக்கும், இல்லாட்டி சேலரி இன்க்ரிமெண்ட் நிச்சயம் கிடைக்கும். அங்கே என்டர்டைன்மெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா உங்க வேலைகளை அடுத்தவங்களை வச்சு வேலை வாங்கிடுவீங்க. இந்த குரு பயிற்சி ஆகிறதும் வக்ரம் ஆகிறதும் உங்க வேலைகளை நீங்க அடுத்தவங்களை வச்சு வேலை வாங்கிட்டு விட்டுருவீங்க. நல்லா யூஸ் பண்ணிக்குவீங்க எல்லாரையும், சரிங்களா? அதே மாதிரி சேர்த்து வச்ச பணங்களையுமே எப்படி முதலீடு பண்ணணும், இது யாருக்குன்னா வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு, முதலாளிகளுக்கு இல்லை. எந்த மாதிரி போட்டா பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு ஆலோசனை பண்ணி கொண்டு போவீங்க. ஸோ மணி மார்க் மணி ஸ்ட்ராட்டஜி இந்த காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா கத்துவிக்கீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. தொழிலதிபர்களா இருக்கும் பட்சத்தில் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் குழந்தை பாக்கியம். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஆனா அது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் கொடுக்கும். அதாவது டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி இருக்கு இப்படி இருக்கு, நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் குழந்தை பிறக்கும். குழந்தையை கவனமா ரொம்ப எச்சரிக்கையா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சோ முடிஞ்ச அளவுக்கு குரு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருங்க. அதுதான் இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன். குரு வழிபாடு பண்றது. ஆஹ் எல்லாருக்கும் வாழைப்பழத்தை மஞ்சள் கலர்ல இருக்குல்ல, அதனால வாழைப்பழத்தை தானமா கொடுக்கறது, அதே மாதிரி மஞ்சள் பொருட்களை தானமா கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ண பண்ண குரு நமக்கு நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது, சரிங்களா? ஏன்னா குரு வக்ரம் ஆகுதுனாவே அது நம்மள்ட்ட ஏதோ ஒரு பாதிப்பை கொடுக்குது. நம்மள்ட்ட இருக்கிற ஒரு பத்து ரூபா பொருளை பத்து ரூபாய் கொடுத்தோம்னா அது நம்மளுக்கு பாதிச்ச மாதிரி தானே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்தீங்கன்னா கன்சீவா இருக்கிறவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆஹ் ஆழ்மான எண்ணங்கள் ஒரு சிலருக்கு சந்திரன் ராகு சந்திரன் கேது இணை உள்ளவர்களா இருக்கும் பட்சத்தில் மிதுன ராசியில சந்திரன் ராகு சந்திரன் கேது கண்டிப்பா யாருக்காவது இருக்கும். அவங்களுக்கு ஆழ்மான எண்ணங்கள் பாதிப்பு ஏற்படும். பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பாங்க.
திடீர்னு பைத்தியம் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு க வீண் செலவுகள், மருத்துவ செலவுகளோட எதுக்கு செலவு பண்றோம்? சுப நிகழ்ச்சிகள் நடந்தா ஓகே. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் போதுல பத்து ரூபா பொருளை இருபது ரூபான்னு சொல்லுவாங்க, நீங்க வாலண்டியரா வாங்கி கொடுப்பீங்க. ஸோ அது என்னை பொறுத்தவரைக்கும் தப்பே கிடையாது. ஆனா மருத்துவ செலவுங்க பண்ணுவது தேவையில்லாம உடம்பு அவஸ்தை. ஸோ செலவு வரும். ஸோ செலவை நீங்க பண்ணுங்க. இந்த நேரத்துல ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி போகலாம் என்னை பொறுத்தவரையும். அந்த மாதிரிலாம் அமைப்பு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும். அதாவது எப்பன்னா ஐப்பசி இருபத்தெட்டுக்கு மேல சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்துல ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி பண்றேன் அப்படின்னு போறீங்களா, தைரியமா போகலாம். அதெல்லாம் இந்த நேரத்துல நான் தடுக்கவே மாட்டேன். காரணம் என்ன, ஆஹ் குரு வந்து செலவு பண்ண வைக்க போறேன் இந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்லும்போது நம்ம செலவு பண்ணிட்டு போறது மரியாதை, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குரு உச்சமாகிறதே உங்களுக்கு பிரச்சனை தான். நீங்க நல்லவர் கிடையாது, பட் ஆனா நல்லவர் மாதிரி நடிக்கணும். எல்லாத்துலயும் முன்னேறி வருமானத்தை கொடுத்து குமிக்கணும்னு நினைப்பீங்க. உலகமே என் காலடியில் அப்படின்னு ஆசைப்படுறவர் நீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே உலகமே தன் காலடியில் கிடக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி இருக்கிற அப்படி ஆசை உள்ளவருக்கு குரு உச்சமாகும் போதுல என்ன ஆகும்? குரு உச்சமாகனாவே புத்தி வருதுன்னு அர்த்தம். புத்தி வரவன் யாருமே உலகமே தன் காலடியில கிடைக்கணும், நமக்கு ஒரு மூணு வேளை சோறு கிடைக்குதா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஒரு பிராக்டிக்கல் மேனுக்கு என்ன தேவை? மூணு வேளை சாப்பாடு. ஆனா உங்களுக்கு அதுக்கு மேல ஆசை வரும். பட் அந்த ஆசைகளை குறைக்கிறதுனால நீங்க வந்து இந்த நேரத்துல நல்ல ஒரு மாதிரி நடிக்க கத்துக்குவீங்க. நல்ல ஒரு மாதிரி எப்படி நடிக்கிறது, எப்படி நாசுக்கா இதுல வெளியில வருது, எப்படி சமாளிக்கிறது, எப்படி இதெல்லாம் கொண்டு வர்றது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. எப்படிங்கிற கேள்வி உங்க வாழ்க்கையில இருக்கும் இந்த வாட்டி. எப்பவுமே ஏன் எதுக்குன்னு கூட கேட்காத நீங்க எப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டம் யாருக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னா, இந்த பதினஞ்சுல இருந்து இருபத்தெட்டு இருக்கும் பாத்தீங்களா, இந்த வயதினர்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்? எல்லா தவறுகளையும் செய்யவும் துணிவாங்க. பட் இதை ஏன் நம்ம செய்யணும், எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு கத்துக்குவாங்க. இது வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தவறான வழிகாட்டுதல் தான். ஓப்பனா சொன்னா எல்லா விஷயத்தையும் நீங்க கத்துக்குவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு வரையும் எல்லாத்தையும் கிடைக்கும். உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரும். மருத்துவத்துறையில உள்ளவங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஓப்பனா சொன்னா என்னன்னு சொல்ல போனா மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி காவல்துறை அமைப்புல இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். கோர்ட்டு சம்பந்தப்பட்ட நெகட்டிவான ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. படிப்புல இருக்கட்டும், விளையாட்டுல இருக்கட்டும், எல்லாமே எப்படி செய்வது, ஒரு நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அதை எப்படி செய்வதுங்கிறத நீங்க கத்துக்குவீங்க. எல்லா துறையிலும் அனைத்து துறையிலும் இருக்கிறவங்களுக்கும். இதுக்காண்டி நீங்க முதல் போடுவீங்களா, முதல் போட மாட்டீங்களா, இல்ல அடுத்தவங்களை இதுக்குள்ளே இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பீங்களா, அவனை போக விட்டு நம்ம வேடிக்கை பார்ப்போம், எந்த பண்ணுவீங்களான்னு தெரியாது. பட் ஆனா கத்துக்கிட்டே இருப்பீங்க, நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க இந்த காலகட்டத்துல. சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திராதிபதி உச்சம் பெறுகிறார், நட்சத்திராதிபதி வஜ்ரம் வக்ரமாகிறார். சோ உச்சம் பெறும் போதுல சூப்பரா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. குறிப்பா ஆசிரியர் துறையில இருக்கிறவங்களுக்குலாம் நான் சொன்ன இந்த கௌரவ பட்டம்லாம் கிடைக்கும். பட்டம் கிடைக்கிறதெல்லாம் ஒரு குறையும், கௌரவ பட்டம் கிடைக்கிறது, தலைவர் பதவி ஏற்கிறது, உங்க உங்க ஏரியாவுக்குள்ளேயே ஒரு முக்கியமான அங்கீகார பொறுப்பு பொறுப்பு ஏத்துக்கிறது, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களால உங்களோட இமேஜ் கூடிக்கிட்டே இருக்கும், நல்லா வந்துகிட்டே இருக்கும். என்னன்னு சொல்ல போனா நீங்க சொன்னா எல்லாரும் கேட்பாங்க. எப்ப இருபத்தஞ்சு வரையும், ஐப்பசி இருபத்தஞ்சு வரையும். ஆனா அதுக்கப்புறம் உங்களுக்கு உடல்நல பாதிப்பு எதுவும் வராமல் பார்த்து கொள்ளவும். தொழில் போட்டி ஏற்படும், தொழிலில் போட்டிகளில் உங்களை முடக்குவார்கள். கூட இருந்தவங்களே ஆப்போசிட் சைட்ல போய் ஜாயின் ஆகிக்குவாங்க. தொழில் போட்டிகள்ல ஆப்போசிட்ல போய் ஜாயின் ஆகிக்குவாங்க. இல்ல அவங்களே கூட இருந்தவங்களே புதுசா ஒரு தொழில் தொடங்குறேன்ட்டு உங்களுக்கு எதிராக கடையை போட்டுட்டு உட்காருவாங்க. ஸோ தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். வேலையை பார்க்குறவங்களா இருக்கிறவங்க பட்சத்தில் அடுத்தவங்கள்ட்ட நான் வந்து சம்பள வேலைக்கு தாங்க இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பரவாயில்ல, லைஃப் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஐடி செக்டார்ல இருக்கிறவங்களுக்குமே ஷிஃப்டிங் ஆகுற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்டிங், இல்லாட்டி நீங்க ஒர்க் பண்ற ப்ராஜெக்டை விட்டுட்டு வேற ஒரு புது ப்ராஜெக்ட் கூட சமயத்துல போற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு ப்ராஜெக்ட்ல போகாம ஆஹ் இன்னொரு ப்ராஜெக்ட் ஒர்க் ஒண்ணு ஒரே இடத்துல வே வேலை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகி அந்த இடத்த விட்டு போகணும்னு நினைப்பு வரும். இல்லை நீங்களே யதார்த்தமாவே ஷிஃப்டிங் ஆயிருவீங்க, இங்க இருந்து அங்கே ஷிஃப்ட் ஆயிரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வீடு இடம் மாற்றம் பண்றது, வீடு மாறுறது, இடம் மாறுறது, இடம் பொருள் மாறி உட்கார்றது, நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸ்வாப்பிங் நடக்குங்க. ஓப்பனா சொன்னோம்னா எதையோ ஒரு விஷயத்த கொடுத்து ஏதோ ஒரு விஷயத்த வாங்கிக்குவீங்க. அது எந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாது. சமயத்துல பூமியை கொடுத்து பணம் வாங்குறது, கா கால்நடையை கொடுத்து பணம் வாங்குறது, இல்ல பணத்தை கொடுத்து கால்நடையை வாங்குறது, எதையோ ஒண்ணு இழந்து எதையோ ஒண்ணு இந்த காலகட்டத்துல எடுப்பீங்க. சிம்பிளா இப்படின்னு சொல்லலாம். லவ் ஃபெயிலியர் ஆகும், திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஸ்வாப்பிங் ஆகுங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் நல்ல முறையில உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. நண்பர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. கல்லூரி மாணவர்களா இருந்தாலும் சரி, படிக்கிற இடத்துல பசங்களா இருந்தாலும் சரி, புதன் வேலை செய்யற இடத்துல நண்பர்கள் இந்த நேரத்துல ஒத்தே வர மாட்டாங்க. நண்பர்களால ஏதோ ஒரு பாதிப்புல மாட்டுவீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி சமாளிச்சு வெளியில வரணுமோ அப்படி கரெக்டா வெளியில வந்துட்டீங்கன்னா நீங்க புத்திசாலிகள் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.